ஹாய் கைஸ், மும்பைலேருந்து வேளாங்கண்ணிக்கும் திருநெல்வேலியிலேருந்து பெங்களூருக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அடுத்து சென்னை எக்மோர்லேருந்து திருச்சிக்கும் திருச்சியிலேருந்து தாம்பரத்துக்கும் ஒரு நியூ ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி ஒம்பது ட்ரெயினுக்கு நியூ ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் பற்றி தான் அந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மும்பையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு ஒரு ஒன் வே ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. இந்த ட்ரெயின் மும்பை லோக்மானிய திலக் டெர்மினஸ்லேருந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ரன் ஆகும். First train number zero one one six one Mumbai L T T to Velankanni special. இந்த ட்ரெயினை மும்பை எல்டிடிலேருந்து இருபத்தாறு ஆகஸ்ட் டியூஸ்டே அன்றைக்கி மத்தியானம் ஒரு மணிக்கு எடுப்பாங்க. அடுத்த நாளுக்கு அடுத்த நாள், அதாவது தேர்ஸ்டே அன்றைக்கி காலையில் மூணு மணிக்கு வேளாங்கண்ணி வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero one one six two Velankanni to Mumbai L T T special. இந்த ட்ரெயினை வேளாங்கண்ணிலேருந்து இருபத்தெட்டு ஆகஸ்ட்டு தேர்ஸ்டே அன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு வேளாங்கண்ணிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் ஈவினிங், அதாவது ஃப்ரைடே ஈவினிங் நாலு இருபதுக்கு மும்பை எல்டிடி போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயின் ஏற்றுக்கிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா மும்பையிலேருந்து தானே, கல்யாண், லோனவாலா, பூனே, சோலப்பூர், கிருஷ்ணா, ரெய்ச்சூர், அதோனி, குண்டகல், கூட்டி, கடப்பா, ரேணிகுண்டா, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் வழியாக வேளாங்கண்ணி வந்து ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினுக்கும் விழுப்புரத்துக்கும் மயிலாடுதுறைக்கும் நடுவுலையும் மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு நடுவுலையும் எந்த ஸ்டாப்பிங்கும் கிடையாது. இந்த ட்ரெயினும் நியூ பேரளம் திருநள்ளார் காரைக்கால் லைனில் ரன் ஆக போகுது. இந்த ட்ரெயினோட advance reservation coming Sunday morning eight o'clock start ஆகும். இந்த ட்ரெயினில் ரெண்டு செகண்ட் ஏசி, ஆறு தேர்ட் ஏசி, பன்னெண்டு ஸ்லீப்பர், ரெண்டு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது. நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி மும்பையிலேருந்து வேளாங்கண்ணிக்கு இன்னொரு ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. Train number zero one one six three Mumbai L T T to Velankanni special. இந்த ட்ரெயினை செப்டம்பர் ஆறு சண்டே அன்னைக்கு மத்தியானம் ஒரு மணிக்கு மும்பையிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் டியூஸ்டே காலையில் மூணு மணிக்கு வேளாங்கண்ணி வந்து ரீச் ஆகும். அடுத்து train number zero one one six four Velankanni to Mumbai L T T special. இந்த ட்ரெயினை செப்டம்பர் எட்டு டியூஸ்டே காலையில் ஆறு மணிக்கு வேளாங்கண்ணிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் ஈவினிங், அதாவது வெனஸ்டே ஈவினிங் நாலு இருபதுக்கு மும்பை எல்டிடி போய் ரீச் ஆயிரும். இந்த ட்ரெயினோட டைமிங் அண்ட் ரூட் வந்து போன ட்ரெயின் பார்த்தோம்ல அதே அப்படியே தான், எந்த வித சேஞ்சும் கிடையாது. இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷனும் அதே தான். இந்த ட்ரெயினோட advance reservation coming Sunday start ஆகும். தேவைப்படுறவங்க வேகமாக புக் பண்ணிடுங்க. இந்த ட்ரெயினுக்குமே விழுப்புரத்துலேருந்து மயிலாடுதுறைக்கு இடையிலையும் மயிலாடுதுறையிலேருந்து நாகப்பட்டினத்துக்கு இடையிலையும் எந்த ஸ்டாப்பிங்குமே கிடையாது. எதனால் ஸ்டாப்பிங் இல்லாமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னா, இது வந்து ஃபெஸ்டிவல் ஸ்பெஷலாக வர்றதுனால ஆல்ரெடி ஹெவி க்ரௌடாக வரும், அதனால இல்லாமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த ட்ரெயினும் நியூ பேரளம் டு காரைக்கால் லைனில் தான் ரன் ஆக போகுது. இந்த ரெண்டு ஸ்பெஷல் ட்ரெயினையும் பேரளம் திருநள்ளாறு காரைக்காலில் எதுக்காக ஸ்டாப்பிங் தரலன்னா, இன்னும் அந்த நியூ ரயில்வே லைன் பேசஞ்சர் ட்ரெயின்ஸ்க்கு இன்னும் அஃபிஷியலாக ஓப்பன் ஆகலை, அதனால கூட ஸ்டாப்பிங் இல்லாமல் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தாங்க கைஸ், மும்பையிலேருந்து வர்ற ட்ரெயின்ஸ் எல்லாமே மும்பையிலேருந்து வரும்போது ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணி வருது. ஆனால் இங்கேருந்து மும்பை போகும்போது ஒரு நாளில் போயிடுது. அது எப்படின்னு தான் தெரில. உங்களுக்கு தெரிஞ்ச காமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து சென்னை எக்மோர்லேருந்து திருச்சிக்கும் திருச்சியிலேருந்து தாம்பரத்துக்கும் நியூ ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. Train number zero six one six one Chennai Egmore to Tiruchirappalli special express. இந்த ட்ரெயினை ஒரு இண்டிபெண்டன்ஸ் டே ஒன் வே ஸ்பெஷலாக தான் ரன் பண்ண போகிறாங்க.
இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்து தேர்ஸ்டே நைட்டு பதினொன்று பத்துக்கு எடுத்து அடுத்த நாள் காலையில், அதாவது ஃப்ரைடே காலையில் ஏழு முப்பதுக்கு திருச்சிராப்பள்ளி வந்து ரீச் ஆகுது. இந்த ட்ரெயின் நேற்றே ரன் ஆகி முடிஞ்சிருக்கும், லேட்டாக சொன்னதுக்கு சாரி கைஸ். அடுத்து train number zero six one six two Tiruchirappalli to Tambaram special express. இந்த ட்ரெயினை திருச்சிராப்பள்ளியிலேருந்து கம்மிங் சண்டே நைட்டு பதினொன்று ஐம்பதுக்கு திருச்சிராப்பள்ளியிலேருந்து எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் ஆறு பத்துக்கு தாம்பரம் போய் ரீச் ஆகும். இந்த ட்ரெயின் ஃபுல்லாக அன்ரிசர்வ் தாங்க கைஸ். ஒரு மெமு ட்ரெயினை வச்சு ரன் பண்ண போகிறாங்க, டுவெல் கார் மெமு. இந்த ட்ரெயின் ஏற்றுக்கிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரம், பண்ருட்டி, கடலூர், சிதம்பரம், சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர், பூதலூர், திருவெறும்பூர் வழியாக அந்த ட்ரெயின் திருச்சிராப்பள்ளி போய் ரீச் ஆகுது. அடுத்து திருநெல்வேலியிலேருந்து சிமோகா டவுனுக்கும் சிமோகா டவுன்லேருந்து திருநெல்வேலிக்கும் ஸ்பெஷல் ட்ரெயின் விட்டுருக்காங்க. Train number zero six one zero three Tirunelveli to Shimoga town special express. இந்த ட்ரெயினை திருநெல்வேலியிலேருந்து பதினேழு ஆகஸ்ட் சண்டே அன்னைக்கு ஈவினிங் நாலு இருபதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் மதியானம் ஒரு மணிக்கு சிமோகா டவுன் போய் ரீச் ஆகுது. அடுத்து train number zero six one zero four Shimoga town to Tirunelveli special express. இந்த ட்ரெயினை சிமோகா டவுன்லேருந்து பதினெட்டு ஆகஸ்ட் மத்தியானம் ரெண்டு இருபதுக்கு எடுப்பாங்க. அடுத்த நாள் காலையில் பத்து நாற்பத்தஞ்சுக்கு திருநெல்வேலி வந்து ரீச் ஆகுது. இந்த ட்ரெயின் எடுத்துக்கிற ரூட் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து கல்லிடைக்குறிச்சி, அம்பாசமுத்திரம், பாவூர்சத்திரம், தென்காசி, கடையநல்லூர், சங்கரன்கோவில், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, விருதுநகர், மதுரை, கொடைக்கானல் ரோட், திண்டுக்கல், கரூர், நாமக்கல், சேலம், குப்பம், பங்காரப்பேட், கிருஷ்ணராஜபுரம், எஸ்எம்விடி பெங்களூரு, தும்கூர், பிரூர், பத்ராவதி வழியாக சிமோகா டவுன் போய் ரீச் ஆகுது. இந்த ட்ரெயினில் ஒரு ஏசி டூ டயர், ரெண்டு ஏசி த்ரீ டயர், ஒம்பது ஸ்லீப்பர், நாலு அன்ரிசர்வ்டு, ரெண்டு எஸ்எல்ஆர்டி இருக்குது கைஸ். இதான் இந்த ட்ரெயினோட கோச் காம்போசிஷன். அடுத்து ஐம்பத்தொம்போது ட்ரெயினுக்கு நியூ ஸ்டாப்பிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று ஒன்றே வரிசையாக பார்க்கலாம். First Cherlapalli to M G R Chennai Central super fast express. இந்த ட்ரெயினுக்கு வர பதினெட்டாம் தேதியிலேருந்து ஞாயிறுபேட்டை நியூ ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து M G R Chennai Central to Shimoga town, Shimoga town to M G R Chennai Central super fast express. இந்த ட்ரெயினுக்கு ஆம்பூர் நியூ ஸ்டாப்பிங் கொடுத்துருக்காங்க. இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையிலேருந்து கிளம்புற ட்ரெயினுக்கும் இருபத்தி மூணாம் தேதி சிமோகா டவுன்லேருந்து கிளம்புற ட்ரெயினுக்கும் இந்த நியூ ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து train number one three three five one Dhanbad to Alappuzha express. இந்த ட்ரெயினுக்கு வர பதினெட்டாம் தேதியிலேருந்து குடியாட்டம், வாணியம்பாடி இந்த ரெண்டு ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து Arakkonam to Salem, Salem to Arakkonam MEMU express. இந்த ட்ரெயினுக்கும் பதினெட்டாம் தேதியிலேருந்து வாழதூர் நியூ ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து அதே அரக்கோணம் டு சேலம் மெமு எக்ஸ்பிரஸ்க்கு மெல்பட்டி ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து Mangaluru Central to M G R Chennai Central mail express. இந்த ட்ரெயினுக்கும் பதினெட்டாம் தேதியிலேருந்து வாலாஜா ரோடு நியூ ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து ஊட்டி டு மேட்டுப்பாளையம் பேசஞ்சருக்கு வில்லிங்டன் நியூ ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Tiruchirappalli to Palakkad town, Palakkad town to Tiruchirappalli எக்ஸ்பிரஸ்க்கு வர பதினெட்டாம் தேதியிலேருந்து இருகூர் ஜங்ஷன் நியூ ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து Nagercoil to Coimbatore, Coimbatore to Nagercoil எக்ஸ்பிரஸ்க்கு இருகூர் ஜங்ஷனும் சிங்கநல்லூரும் பதினெட்டாம் தேதியிலேருந்து ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து பாலக்காடு டவுன் டு திருச்சிராப்பள்ளி எக்ஸ்பிரஸ்க்கு சிங்கநல்லூர் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Nilambur road to Kottayam, Kottayam to Nilambur road express. இந்த ட்ரெயினுக்கு குலுக்கலூர், பட்டிக்காட், மேலத்தூர் இந்த மூணு ஸ்டாப்பிங்கும் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து திருவனந்தபுரம் நார்த் ஸ்ரீ கங்காநகர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கு குயிலாண்டி ஸ்டாப்பிங் இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து நாகர்கோவில் டு காந்திதாம் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கும் குயிலாண்டி ஸ்டாப்பிங் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து திருவனந்தபுரம் சென்ட்ரல் டு வேரவல் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கும் குயிலாண்டி ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Karaikal to Ernakulam, Ernakulam to Karaikal express. இந்த ட்ரெயினுக்கு ஒட்டப்பாலம் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது.
அடுத்து Thiruvananthapuram north to Bhavnagar terminus express. இந்த ட்ரெயினுக்கு பாயனூர் ஸ்டாப்பிங் இருபத்தொன்னாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து நாகர்கோவில் டு காந்திதாம் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கும் பாயனூர் ஸ்டாப்பிங் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Thiruvananthapuram central to Veraval express. இந்த ட்ரெயினுக்கும் பாயனூர் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து நாகர்கோவில் டு காந்திதாம் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கு கானான் காட் ஸ்டாப்பிங் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Nilambur road to Thiruvananthapuram north Rajyarani express. இந்த ட்ரெயினுக்கு திருவள்ளா ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Mangaluru central to Thiruvananthapuram central express. இந்த ட்ரெயினுக்கும் திருவள்ளா ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து குருவாயூர் டு சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினுக்கு சிறையன் கேலு ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து சென்னை எக்மோர் டு குருவாயூர் எக்ஸ்பிரஸ்க்கும் குருவாயூர் டு சென்னை எக்மோர் எக்ஸ்பிரஸ்க்கும் ஹரிப்பாடு ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து புதுச்சேரி டு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்க்கு வள்ளியூர் ஸ்டாப்பிங் இருபத்தி நாலாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து நாகர்கோவில் டு கோயம்புத்தூர் எக்ஸ்பிரஸ்க்கும் கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்க்கும் மேலப்பாளையம் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து நாகர்கோவில் டு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ்க்கு அரல்வாய்மொழி ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Madurai to Punalur, Punalur to Madurai எக்ஸ்பிரஸ்க்கு நாங்குநேரி stopping பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து தூத்துக்குடி டு மைசூர், மைசூர் டு தூத்துக்குடி எக்ஸ்பிரஸ்க்கு தூத்திமேலூர் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து ஹவுரா டு கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ்க்கு கொடைக்கானல் ரோட் பதினெட்டாம் தேதியிலேருந்தும், கன்னியாகுமரி டு ஹவுரா எக்ஸ்பிரஸ்க்கு கொடைக்கானல் ரோடு இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து மயிலாடுதுறை டு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ்க்கு கொளத்தூர் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து செங்கோட்டை டு மயிலாடுதுறை எக்ஸ்பிரஸ்க்கு கொளத்தூர் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து செங்கோட்டை டு ஈரோடு எக்ஸ்பிரஸ்க்கும் ஈரோடு டு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ்க்கும் வாடிப்பட்டி ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து மன்னார்குடி டு திருப்பதி பாமணி எக்ஸ்பிரஸ்க்கு பதினெட்டாம் தேதியிலேருந்து ஆர்னி ரோடு ஸ்டாப்பிங் வரப்போகுது. அடுத்து திருப்பதி டு மன்னார்குடி பாமணி எக்ஸ்பிரஸ்க்கு ஆர்னி ரோடு ஸ்டாப்பிங் பத்தொன்பதாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து திருப்பதி டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்க்கு பாபநாசம் ஸ்டாப்பிங் பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து ராமேஸ்வரம் டு திருப்பதி எக்ஸ்பிரஸ்க்கு பாபநாசம் ஸ்டாப்பிங் இருபத்தி ஒன்றாம் தேதியிலேருந்து வரப்போகுது. அடுத்து Mysore to Cuddalore port express Tiruchirappalli port stopping பதினெட்டாம் தேதியிலேருந்து வரப்போகுது. இப்போ நம்ம இவ்வளோ ட்ரெயின்ஸ் பார்த்தோம்னா கைஸ், நான் என்ன நினச்சேன்னா தாம்பரம் டு ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ்க்கும் ராமேஸ்வரம் டு தாம்பரம் எக்ஸ்பிரஸ்க்கும் பேராவூரணி, அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை ஸ்டாப்பிங் எங்கே போச்சுன்னு நினச்சேன். அடுத்து Tambaram to Sengottai super fast express, Sengottai to Tambaram super fast எக்ஸ்பிரஸ்க்கு பேராவூரணியும் அதிராம்பட்டினமும் எங்கே போச்சுன்னு நினச்சேன். அடுத்து இன்னொரு முக்கியமான train Velankanni to Ernakulam express, Ernakulam to Velankanni express. இந்த ட்ரெயினுக்கு முத்துப்பேட்டை ஸ்டாப்பிங் எங்கே போச்சுன்னு நினச்சேன். இந்த மூணு ட்ரெயின்ஸ்க்கும் கடைசி வரைக்கும் நியூ ஸ்டாப்பிங் கொடுக்கவே மாட்டீங்களா அப்படின்னு நினச்சேன். Don't worry guys, கன்ஃபார்மாக ஃப்யூச்சரில் இந்த ஸ்டாப்பிங்லாம் கண்டிப்பாக வரும் இந்த ட்ரெயினுக்கு. இதுக்கடுத்து நியூ ஸ்டாப்பிங் லிஸ்ட்டில் கூட இந்த ட்ரெயின்ஸ் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் நியூ ஸ்டாப்பிங் வருதா இல்லையான்னு. இப்போ நம்ம பார்த்த ஐம்பத்தொம்போது ட்ரெயின்ஸ்க்கும் நிறைய இடத்துலேருந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் இந்த நியூ ஸ்டாப்பிங் வந்திருக்குது. ஆனால் இப்போ நான் லாஸ்ட்டாக சொன்ன மூணு ட்ரெயின்ஸ்க்கும் எவ்வளோ வருஷங்களாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்னும் கொடுக்கவே இல்லை. எப்போ தான் இந்த ஸ்டாப்பிங்லாம் வரப்போகுதுன்னு தெரில கைஸ். அவ்வளோதான் கைஸ். இந்த ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்டில் போய்ட்டு கமெண்ட்டை ஸ்வைப் பண்ணிங்கன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வரும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேருக்கு நம்ம வீடியோ வந்து ரீச் ஆகும். நம்ம சேனலோட க்ரோத்துக்கு நம்ம சேனலோட ஆடியன்ஸ் உங்கள் எல்லாரோட ஹெல்ப்பும் கண்டிப்பாக தேவை. எல்லாருமே அந்த ஹைப் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிடுங்க கைஸ். இப்போ வந்து கமெண்டில் அந்த ஹைப் ஆப்ஷனை எப்படி ஆன் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு வீடியோ கிளிக் பண்ணுறோன்னா கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து கமெண்டில் வந்து இப்படி ஸ்வைப் பண்ணோன்னா ஹைப்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும்.
பார்த்தீங்கன்னா சாயங்காலம் மூணே முக்கால் ஆகுதுங்க.
அதை கிளிக் பண்ணி இங்கே ஹைப்பு கொடுத்தோன்னா ஒரு பாயிண்ட் வந்து ஆட் ஆகும். இந்த பாயிண்ட் வந்து இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஆப்ஷனை வந்து அந்த வீடியோ போட்டு ஏழு நாளுக்குள்ளே வந்து பண்ணி ஆகணும். அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. ஏழு நாள் வரைக்கும் தான் டைம். அதுக்குள்ளே எல்லாருமே பண்ணிடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye guys.